இங்க விடாம மழை பெய்தாலும் தொடர்ந்து இங்கேயே இருந்து எழுச்சி பயணத்தினுடைய உரையை கேட்டுவிட்டு தான் செல்வோம் என்று இங்கே இருக்கின்ற அத்தனை பொதுமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒருவர் இந்த ஆரவாரம் மகிழ்ச்சி, எவ்வளவு மழை பெய்தாலும் தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக விளங்குவோம் என்று மழையும் பொருட்படுத்தாமல் இங்கே இருந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எத்தனை முறை நன்றி சொன்னாலும் தகும் நன்றி. இன்றைக்கு விடியா திமுக ஆட்சி அமைக்கப்பட்டு 52 மாத காலம் ஆகிறது. இந்த 52 மாத காலத்தில் இந்த சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதிக்கு ஏதாவது நன்மை கிடைச்சிருக்குதா? இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இந்த பகுதி விவசாய பெருமக்கள் நிறைந்த பகுதி. அந்த விவசாய பெருமக்களுக்கு ஒரே 5 ஆண்டில் 2 முறை பயிர்க்கடன் தள்ளுபடி செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல விவசாயிகளுக்கு 24 மணி நேரம் அவருடைய மின் மோட்டார் இயக்குவதற்கு மும்முனை மின்சாரம் கொடுத்தோமல்ல. அதே போல ஏரி, குளம், குட்டை அனைத்திலும் நீர் நிரப்புவதற்கு குடிமராமத்து திட்டம், விவசாயிகள் பங்களிப்போடு இலவசமாக வண்டல் மண் அள்ளப்படுவதற்கு அனுமதி கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இந்த பகுதியில் இருக்கின்ற ஏழை மக்கள், விவசாயிகள், மலைவாழ் மக்கள் படிப்பதற்காக இந்த பகுதியிலே கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்து நானே வந்து திறந்து வைத்தேன். திறந்து வச்சல்ல. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் மலைவாழ் மக்கள் மற்றும் பொதுமக்களை காத்து அவர்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசு அதிமுக அரசாங்கம். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய கனவு பலிக்காது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்ற ஆட்சி அமைப்பது உறுதி. நானும் ஒரு விவசாயி, உங்களை போல் நானும் விவசாயம் செய்கின்றேன். அருமை சகோதரர் தங்கமணி அவர்களும் பிரபு அவர்களும் அண்ணன் KP Ramalingam அவர்களும் விவசாயி. விவசாயத்தில் இருக்கின்ற கஷ்ட நஷ்ட துன்பம் துயரம் வேதனை அத்தனையும் அனுபவ நான் அனுபவித்தேன். ஆகவேதான் விவசாயத்திற்கு முன்னுரிமை கொடுத்துக் கொடுக்கின்றேன். இரவென்றும் பகலென்றும் பாராமல் விவசாயி தொழிலாளி ரத்தத்தை மண்ணிலே வேர்வையை சிந்தி உழைக்கின்ற அந்த விவசாயிக்கு, விவசாய தொழிலாளிக்கும் அதிமுக ஆட்சியிலே எண்ணற்ற நன்மைகள் கொடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். மலைவாழ் மக்கள், அந்த மலைவாழ் மக்களுக்கு தேவையான உதவிகளை அதிமுக ஆட்சி வழங்கும். அனைத்து இந்திய அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த பகுதியில் இருக்கிற ஏழை மக்கள், குடிசையில் வாழ்கிறதாலும் சரி, வீட்டு மனை இல்லாதாலும் சரி, தாழ்த்தப்பட்ட மக்கள், ஏழை மக்கள், மலைவாழ் மக்கள் அத்தனை பேருக்கும் அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும்.
நிறுத்தப்பட்ட திட்டம் தாலிக்கு தங்கம் திட்டம் நிறுத்தினாங்க, அதை மீண்டும் கொடுப்போம். திருமண உதவி திட்டம் மீண்டும் வழங்குவோம். அது மட்டுமல்ல, இந்த திருமண உதவி திட்டத்தில் இடம்பெறுகின்ற மணப்பெண்ணுக்கு பட்டு சேலை கொடுக்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேஷ்டி கொடுக்கப்படும். ஒவ்வொரு தீபாவளி வருகின்ற பொழுதும் எல்லா நம்முடைய தாய்மார்களுக்கு சகோதரிகளுக்கு அருமையான சேலை வழங்கப்படும். அது மட்டுமல்ல, நம்முடைய அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் திறமையான மாணவர்களாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக அம்மா கொண்டு வந்த திட்டம் லேப்டாப், அதை இந்த அரசு நிறுத்தப்பட்டது. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் நிறுத்தப்பட்ட அந்த லேப்டாப் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு வழங்கப்படும். அதோட இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர் ஏழை மாணவர்கள், அந்த ஏழை மாணவருடைய கனவு அவர்கள் மருத்துவராக வேண்டும். அதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு 7.5% உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் 2818 பேர் இந்த திட்டத்தின் மூலமாக மருத்துவக் கல்வி கிடைத்திருக்குது. இது அதிமுக ஆட்சியுடைய சாதனை. இந்த இடஒதுக்கீட்டில் இடம் கிடைத்தவர்கள் ஏழை மாணவர்கள், அவர்களுக்கு மருத்துவ கல்வி கட்டணம் செலுத்த முடியாது. அதற்காக அதிமுக அரசாங்கமே அந்த மருத்துவ கல்வி கட்டணத்தை செலுத்தி அந்த மாணவனுக்கு தகுந்த மருத்துவ கல்வி கொடுத்த அரசு அதிமுக அரசாங்கம். அம்மா இருசக்கர வாகனம் நம்முடைய சகோதரிகள் குறிப்பிட்ட நேரத்துக்கு வேலைக்கு போகணும், வேலை முடிஞ்சு வீடு திரும்ப போகணும். அம்மா அவர்கள் அறிவித்தார்கள். அம்மா மறைந்தவர்கள் அம்மாவுடைய அரசு இந்த அம்மா இருசக்கர வாகனம், ஒவ்வொரு அம்மா இருசக்கர வாகனம் வாங்குறதுக்கு 25,000 மானியம் இந்த அரசு நிறுத்தப்பட்டு விட்டது. மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தா அம்மா இருசக்கர வாகனம் நம்முடைய சகோதரிகளுக்கு வழங்கப்படும். அது மட்டுமில்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கொரோனா காலம் ஒரு வருஷம் மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. ரேஷன் கடையில 12 மாதம் விலையில்லா அரிசி, விலையில்லா சர்க்கரை, விலையில்லா எண்ணெய் கொடுத்த அரசு அதிமுக அரசாங்கம். கொடுத்தோம்ல, குடும்பத்துக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம். அதே வேளையிலும் தைப்பொங்கல் என்று எல்லா இல்லங்களையும் தைப்பொங்கல் பொங்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு குடும்பத்துக்கு 2500 ரூபாய் கொடுத்த அரசு, பொங்கல் பரிசு கொடுத்த அரசு. அதே நேரத்தில் பள்ளிகள் மூடப்பட்டது, கல்லூரிகள் மூடப்பட்டது, மாணவர்கள் மன உளைச்சல் இருந்தாங்க. ஓராண்டு வீணாகிவிட்டதே என்று மன உளைச்சல் இருந்த அந்த மாணவ செல்வங்களுக்கு ஆறுதல் கிடைக்கின்ற விதமாக அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம். கல்லூரி மாணவர்களுக்கு ஆன்லைன் வகுப்பு, ஆன்லைன்லேயே தேர்வு, நல்லா படிச்சு தேர்வு எழுதி பட்டப்படிப்புக்கு போன பட்டப்படிப்பு பட்டம் பெற்றாங்க. இது அதிமுக ஆட்சியுடைய சாதனை. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக நிறுத்தப்படுகின்ற வேட்பாளருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற்று.
இந்த ஆட்சியில மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கல. ஆனா அதிமுக ஆட்சியில விலைவாசி உயர்ந்தது, அதை கட்டுப்படுத்துறது கட்டுப்பாட்டு விலை, கட்டுப்பாட்டு நிதி என்று நிர்ணயிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு அதற்காக எந்த உணவுப் பொருள் விலை ஏறியதோ அந்த உணவுப் பொருள் எந்த மாநிலத்தில் விலை குறைவாக இருக்குதோ அங்கே கொள்முதல் செஞ்சு கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக விலை கட்டுப்படுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். திமுக ஆட்சியில விலை, உணவுப் பொருள் விலை விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து போச்சு. அரிசி விலை உயர்ந்தாச்சு, பருப்பு விலை உயர்ந்தாச்சு, எண்ணெய் விலை உயர்ந்தாச்சு. மக்களுக்கு வாழ முடியாத சூழ்நிலை. அப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை, சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல, சிறுமிக்கு பாதுகாப்பு இல்ல, நம்முடைய பாட்டி அம்மாவுக்கும் பாதுகாப்பு இல்ல. அப்படி அவல ஆட்சி தேவையா? தமிழகத்தில் சட்டத்தின் ஆட்சி அடுத்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று உங்களுக்கு அதிமுக அரசு வழங்கும் வழங்கும் என்பதை நேரத்தில் தெரிவிக்கிறேன். தமிழகத்தில் போதை பொருள் இல்லாத ஒரு மாநிலமாக உருவாக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வெற்றி பெற நீங்கள் துணை நிற்க வேண்டும். இன்றைக்கு ஏழை மக்கள் அவருடைய நிலை அறிந்து இந்த அரசாங்கம் எந்த திட்டத்தையும் கொண்டு வரல. யாராவது கொண்டாந்துருக்காங்களா? இன்றைக்கு அம்மா இருக்கின்ற பொழுது காலனி, நம்முடைய குழந்தைகளுக்கு காலனி, சீருடை, விலையில்லா புத்தகம், பள்ளிக்கு போறதுக்கு சைக்கிள், மடிக்கணி எல்லாம் கொடுத்து அந்த நம்முடைய குழந்தைகள் பெறாத தாய், நம்முடைய குழந்தைகளை பெறாதாய் புரட்சி தலைவி அம்மா தன் குழந்தை போல பாவித்து நம்முடைய குழந்தைகளுக்கு கல்வி கொடுத்த தலை புரட்சி தலைவி அண்ணா திமுக ஆட்சியில் தான் அதிகமாக ஆரம்ப பள்ளி திறந்தோம். அதை அப்கிரேடு, அதை தரம் உயர்த்தப்பட்டு நடுநிலைப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி தரம் உயர்த்தப்பட்டு உயர்நிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி தரம் உயர்த்தப்பட்டு மேல்நிலைப்பள்ளி, கல்லூரி, இப்படி நிறைய திறந்த விளைவு இந்தியாவிலே கல்வி கற்போர் அதிகமாக இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நாமக்கல்ல கொண்டாந்தோம். இந்த சேந்த பகுதியில் இருக்கு, சேந்தமங்கலம் பகுதி, இன்றைக்கு இந்த நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற 6 சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற ஏழை மக்கள் அவர்களுக்கு உயரிய அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவிற்கு அற்புதமான அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி திறந்திருக்கிறோம். அதுல ஏதாவது நம்ம நோயாய்ப்பட்டா தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு நமக்கு நல்ல உடல் பரிசோதனை செய்யப்பட்டு நமக்கு தேவையான உயர்தர சிகிச்சை செய்யக்கூடிய அளவிற்கு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அமைக்கப்பட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல சட்டக்கல்லூரி நாமக்கல்லே சட்டக்கல்லூரி கொண்டாந்ததும் அதிமுக ஆட்சியிலே. சிந்திச்சு பாருங்க, இந்த ஆட்சியில கொண்டாந்தாங்களா? கூட்டு குடி திட்டத்தை கொண்டு வந்து மக்களுக்கு தடையில்லாம பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கியதும் அதிமுக ஆட்சி. நல்ல சாலை, நல்ல பாலம், என்னென்ன கேட்டீங்களோ அத்தனையும் கொடுத்தோம். 2011க்கு முந்தி எப்படி ஆட்சி இருந்தது திமுக ஆட்சி? 2011 2020 வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்படி இருந்தது? 2021 2025 வரை இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்படி இருந்தது என்பதை சீர்தூக்கி பாருங்கள். அதிமுக ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்று மக்கள் பாராட்டுகின்ற அளவுக்கு ஆட்சி கொடுத்தோம்.
திமுக ஆட்சி அவல ஆட்சி. இன்றைக்கு இந்த ஆட்சியில மக்களுக்கு நன்மையும் கிடைக்கல, மக்களுக்கு பாதுகாப்பும் இல்லை. அப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? இன்னைக்கு மின்கட்டண உயர்வு, இன்னைக்கு இது பேரூராட்சி, இன்னைக்கு வீட்டு வரி உயர்வு, கடை வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, குப்பைக்கு வரி, எல்லாத்துக்கும் வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது மக்கள் மீது சுமை சுமத்தாம இன்னைக்கு நிர்வாக சிறப்பாக இருந்தது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இன்றைக்கு 5,38,000 கோடி 5 வருஷம் முடிகின்ற பொழுது கடன் வாங்கிடுவாங்க. இன்றைக்கு எல்லா மக்களையும் கடன்காரன் ஆக்கின்ற ஒரே அரசாங்கம் விடியா திமுக அரசு. இவர்கள் ஆட்சியில் தொடர வேண்டுமா? சிந்திச்சு பாருங்க. 73 ஆண்டு காலம் பல்வேறு கட்சிகள் ஆட்சி செஞ்சது. காங்கிரஸ் ஆட்சி, திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி. 21ஆம் ஆண்டு வரை 73 ஆட்சிகள் மாறி மாறி ஆட்சி செய்த பொழுது மொத்த கடன் 2021ஆம் ஆண்டு 5,18,000 கோடி. திமுக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 4 ஆண்டுல 4,38,000 கோடி. இந்த ஆண்டு 1 லட்சம் கோடி வாங்குவாங்க. 5,38,000 கோடி கடன் வாங்கி இருக்கிறாங்க. இப்படி நாட்டு மக்களை கடனாக்கிய அரசு தொடர வேண்டுமா? இந்த கடன்லாம் நீங்க தாங்க கட்டணும். ஏதோ நான் வந்துட்டு போறேன் பேசிட்டு போறேன்னு நினைக்காதீங்க. இப்ப 5,38,000 கோடி உங்க தலையில தான் வந்து வெடி போகுது. என் தலை மேல, உங்க தலை மேல, எல்லா தலை மேலையும் இதை பிரிச்சு தான் வேணும். எப்படின்னா வரி போடுவோம். வரி போட்டு தானே கடனை திருப்பி கட்ட முடியும். நீங்க ஒரு டூ வீலர் வாங்குறீங்க, 2 மாசம் டியூ கட்டலைன்னா வண்டி எடுத்துட்டு போயிடுவாங்கல்ல. வீட்டு கடன் வாங்குறீங்க பேங்க்ல, 4 மாசம் டியூ கட்டல சீல் வச்சிருவாங்க. அப்படித்தான் அரசாங்கமும் வேறு இடத்துல இருந்து கடன் வாங்கினா முறையா செலுத்தலாம், நடவடிக்கை எடுப்பாங்க. அதற்காக இருக்கின்ற அரசாங்கம் திமுக அரசும் தொடர்ந்தா மக்கள் மீது இருக்கின்ற வரி மேலும் கூடுதலாக்கி மக்களை அன்னக்காவடி ஆக்கிடுவாங்க. இப்படிப்பட்ட அரசாங்கம் தொடர வேண்டுமா? இந்த ஆட்சியில் என்ன கொண்டாந்து இருக்கிறாங்க? ஏதாவது வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குதா? இன்றைக்கு முதலமைச்சர் பேசுறார், ஜெர்மன் போகும்போது பேட்டி கொடுக்கிறார், பச்சை பொய். இன்றைக்கு 932 புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டதாகவும், திராவிட முன்னேற்ற கழகம் 10 ஆண்டு காலத்தில் 932 புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு 10,50,000 கோடி தொழில் முதலீடு ஈர்க்கப்பட்டு 77 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டு 32 லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்குன்னு சொன்னாங்க. சேந்தமங்கலத்தில் வேலை கிடைச்சிருக்குதா? பொய் தானே. ஒரு முதலமைச்சர் பச்சை பொய்யை சொல்லி நாட்டு மக்களை ஏமாற்றுகின்ற முதலமைச்சருக்கு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தகுந்த தண்டனை கொடுப்பீங்களா? அத்தனை பொய், வாய் திறந்தால் பொய். தேர்தல் நேரத்தில் 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் 525 அறிவிப்புகள் திமுக சார்பாக வெளியிட்டார் இன்றைய முதலமைச்சர். அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் இருக்கும்போது முக்கியமான அறிவிப்பு, கிராமத்திலே 100 நாள் வேலை திட்டம். அதுல அந்த 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளா உயர்த்தினாங்களா? உயர்த்தினாங்களாமா? பொய் தானே. அதே போல மாசம் மாசம் கேஸ் சிலிண்டர் 100 ரூபாய் மானியம் கொடுக்குறாங்களா? கொடுத்தாங்களா?
பெட்ரோல் டீசல் விலை குறைக்கிறாங்களே? அதே போல குடும்ப அட்டைக்கு ரேஷன் கடையில் கூடுதலாக ஒரு கிலோ சர்க்கரை போடுறாங்களா? போட்டாங்களா? அத்தனையும் பொய். நாட்டு மக்களை ஏமாற்றுகின்ற அரசுக்கு தகுந்த பாடம் அடுத்த ஆண்டு புகட்டுவீங்களா? ஆகவே மழை பெய்யுது, எல்லாம் நீங்க முதலே நனைஞ்சிட்டீங்க, இப்ப நானும் நனைஞ்சிட்டேன். ஆக இன்றைக்கு இவ்வளவு மழை பெய்தாலும் தொடர்ந்து இங்கேயே இருந்து இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கிறீங்க. உண்மையிலே நான் பாராட்டுகின்றேன். ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் எத்தனை அவதாரம் எடுத்தாலும் தமிழகத்திலே இனி திமுக ஆட்சி வர முடியாது. அதற்கு இங்கே இருக்கின்ற மக்களே சாட்சி. அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற்று. ஒருவேளை கூட்டணி இருந்தால் அந்த கூட்டணி வேட்பாளருக்கு நீங்கள் ஆதரித்து வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.